itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். திருவுத்திரகோசமங்கை மங்களநாதர் திருக்கோவிலின் சிறப்புகள் பற்றியும் 7 ஆண்டுகளாக தொடர்ந்து மகா சிவராத்திரி என்று நடைபெற்று வரும் நாட்டியாஞ்சலி பற்றியும் ஆடம்பரம் இல்லாத எளிமையின் தோற்றமாக விளங்கும் திருவுத்திரகோசமங்கை ராணி ராஜேஸ்வரி நாச்சியார் அவர்களின் சிறப்பு நேர்காணலையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். உலகத்திலேயே முதன் முதலில் அமைக்கப்பட்ட சிவன் கோவில் ஆதி சிதம்பரம் என அழைக்கப்படுகிற கோவில்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் திருவுத்திரகோசமங்கை மங்களநாதர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள மூலவர் சிவபெருமான் சுயம்புவாக தோன்றியவர். சிற்பிகளால் வடிவமைக்கப்படாத சிலை. இத்திருக்கோவிலில் 1529 முதல் 1542 ஆண்டில் பாண்டிய மன்னர் அச்சுதாப்பா தஞ்சாவூரை ஆண்ட முத்துவீரப்பர், ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர்கள் மற்றும் சேதுபதி வம்சத்தை சேர்ந்தவர்களால் கட்டப்பட்டதாகும்.
சேதுபதி அப்படின்ற ஒரு உயர்ந்த ஸ்தானம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அது பத்தி அதனுடைய சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். சேதுபதிங்கிற அந்த டைட்டிலே வந்து ராமரால கொடுக்கப்பட்டது. அந்த மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல கடல் போக்குவரத்து மட்டும்தானே ராமேஸ்வரத்துக்கு இருந்தது இல்லையா? அப்போ அங்க கால்நடையா வந்த பக்தர்களுக்கு வந்து நல்லபடியா அவங்கள வந்து ராமேஸ்வரத்துக்கு வழி அனுப்பி வைக்கிறது, அவர்களுக்குடைய தங்கும் விடுதிகள் ஏற்பாடு பண்ணி குடுக்குறது. இது மாரி இப்ப எங்களுதுலே பார்த்தீங்கன்னா, சத்திரம்னு ஒரு இதுவும் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபுட்டெல்லாம் அந்த காலத்துல அந்த மாரி வந்து தங்கிட்டு சாப்பிட்டு போறது, அந்த மாரி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி குடுத்துருக்காங்க. அதுதான் மெயினா அந்த சேதுபதிகள்ங்கிறது. அப்புறம் எங்க இதுலருந்து அப்புறமா ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்தப்ப அவங்கள எதிர்த்து போராடினவங்க எல்லாமும் இருக்காங்க. கட்டபொம்மன் கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டபொம்மன் வந்து முதல் முதல் நான் எங்களுடைய சமஸ்தானத்துல வந்து தான் ஜாக்சன் துரைய மீட் பண்ணதாக ஒரு வரலாறும் உண்டு.
இந்த மகா சிவராத்திரி அப்போ ஒவ்வொரு வருஷமுமே நாட்டியாஞ்சலி நடத்துறது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயமா இருக்கு.
ம். ம்.
இந்த நாட்டியாஞ்சலி பத்தி சொல்லுங்க. அதுக்கப்புறமா art and culture director Poorna Pushkala ma'am அவங்க தான் இதை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ இந்த வருஷம் 7வது வருஷம் நடத்த போறாங்க இல்லையா, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். அவங்க தான் வந்து ஆக்சுவலா இத முதல் முதல் ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து அங்க சிவன் ராத்திரி நடக்கும். பட் இந்த நாட்டியாஞ்சலிங்கிறத கொண்டு வந்தது வந்து மேம் தான் கொண்டு வந்தாங்க. அவங்களோட ஒரு அசோசியேஷன் எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் த்ரூ அவுட் the இந்தியாவிலருந்து டான்சர்ஸ கூட்டிட்டு வந்து ஆட வைக்கிறாங்க அவங்க. அது வந்து எனக்கு இன்னொரு விதத்துலயும் நான் சொல்லுவேன். அதனாலயுமே இந்த கோவில் இன்னும் கொஞ்சம் நிறையா பப்ளிஷ் ஆகுது. கோயில பத்தி நிறையா தெரிய வருதுன்றது எனக்கு.
இந்த நாட்டியாஞ்சலியுடைய சிறப்புகள் ஏதாவது இருக்கா? இதுக்கு பின்னாடி ஏதாவது?
நாட்டியாஞ்சலிங்கிறது வந்து உங்களுக்கு நடராஜர் சன்னதி இருக்கிற இடத்துல தானே நார்மலா நடக்கும். இந்த கோவிலோட சிறப்பே வந்து அம்மனுக்காக அவர் வந்து உள்ள அறையிலிருந்து ஆடியதாக சொல்கிறாங்க. நடராஜர் வந்து சிதம்பரம் எப்படி வந்து எல்லாருக்காகவும் ஆடுனாங்களோ அது மாதிரி இது அறையில் அம்மனுக்காக ஆடியதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு நாட்டியாஞ்சலி நடத்தணுங்கிறது நிறையா பேரோட விருப்பமாக இருக்குது. நிறையா பேர் ஆர்வமாக வந்து இதில் கலந்துக்கிறாங்க. ஹோல் நைட் நடக்குது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மறுநாள் பகலில் கூட அந்த ப்ரோக்ராம் கண்டினியூ ஆகுற அளவுக்கு கூட போகுது.
இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள மங்களநாதர், மங்களேஸ்வரி, நடராஜர் ஆகிய மூன்று முக்கிய தெய்வங்களை தரிசிக்க ஆண்டு முழுவதும் யாத்ரீகர்கள் வருகின்றனர். பொதுவாக சிவன் கோவில்களில் பஞ்சலோகத்தால் நடராஜர் சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இத்திருக்கோவிலில் உள்ள நடராஜர் சிலை மரகதத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மரகத நடராஜர் சிலை 6 அடி உயரமுள்ளது. உலகத்திலேயே மரகதத்தால் அமைந்துள்ள பெரிய சிலை இதுவேயாகும். மேலும் இச்சிலை மிக நுட்பமான அதிர்வலைகளை உள்வாங்கும் தன்மை கொண்டதால் ஆண்டு முழுவதும் இச்சிலை சந்தனத்தால் பூசப்பட்டிருக்கும். மார்கழி மாதத்தில் வரும் ஆருத்ரா தரிசன நாளன்று மரகத நடராஜர் சிலையில் உள்ள பழைய சந்தனம் கலைக்கப்பட்டு புதிய சந்தனம் பூசப்படும்.
உருவமாய் முன்னிருந்து எமை இயக்கும் தேவனே.
நமது இதிகாசமான ராமாயணத்தில் வரும் ராவணன் மண்டோதரி திருமணம் இத்தலத்தில் உள்ள சிவபெருமான் முன்னிலையில் நடைபெற்றதாகவும் அவர்கள் இருவரும் இத்தலத்தில் சிவனை பூஜித்ததாகவும் நம்பப்படுகிறது.
நீரணிந்த மேனியோடு நீழ்சடை பிறண்டு
இத்திருக்கோவில் தென்காசி என்றும் அழைக்கப்படுகிறது.
அலங்காரனே.
சிவபெருமானின் சொந்த ஊர் எனவும் நம்பப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் மட்டும் தாழம்பூ பூஜைக்காக பயன்படுத்தப்படுகிறது. தாவரவியல் ஆராய்ச்சியாளர்களால் ஆய்வு செய்யப்பட்டு சுமார் 3000 வருடத்திற்கு மேற்பட்ட வயதுடையது என தெரிவிக்கப்பட்ட மிக பழமையான இலந்தை மரமானது இங்கு ஸ்தல விருட்சமாக உள்ளது.
சிவனுடைய பிறந்த ஊரே வந்து uthirakosamangai அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க.
அங்கே நடக்கிற சிவன் ராத்திரிங்கிறதுனால தான் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம். இங்கேயே மரகத நடராஜர் சிலையும் இருக்குது. அது வந்து ஒரு 5.5 6 அடி உயரத்துக்கு இருக்குது. அது வந்து ஃபுல் மரகதத்தால் ஆன சிலை. ஆனால் சிவனுக்கு தான் இந்த இது நடக்குது. இன்னொன்று, அந்த மங்களநாதர் மங்களநாயகியை நான் வணங்கி தான் மண்டோதரிக்கே வந்து ராவணனை கல்யாணம் பண்ணதாக சொல்கிறாங்க. ப்ளஸ் எங்கள் வீட்டிலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் பொண்ணுக்கே பெரியவளுக்கு ரொம்ப நாள் நாங்கள் அலையன்ஸ் பார்த்து ஒன்றுமே முடிவாகலை. அப்புறம் அங்கே மட்டும் அந்த கோயிலுடைய பெரிய சிறப்பு என்னென்னா, தாளம்பூ சாத்துவாங்க அந்த கோயிலில். எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த கோயில்லையுமே தாழம்பூ சாத்த மாட்டாங்க.
ஆமா,
இங்கே மட்டும் தாழம்பூ சாத்துறாங்க. அவளுக்கு வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி நாங்கள் தாழம்பூ சாத்தி ஒரு 3 மாதம் கூட நான் அவளுக்கு சாத்தலை. அதுக்கப்புறம் உடனடியாக திருமணம் நடந்தது. அந்த மாதிரி திருமண தடைகள், வேறு என்ன விதமான தடைகளும் அந்த கோயிலில் இதாகுது. இன்னொன்று, 3000 வருஷத்துக்கு முந்தின இழந்த மரம் தான் அந்த கோவிலோட ஸ்தல விருட்சம். இன்றைக்கும் அது இதாக இருக்குது. இன்றைக்கும் அதில் காய்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
நமது மற்றொரு இதிகாசமான மகாபாரதத்தில் வரும் பரீட்சித் மகாராஜா இத்தலத்தில் சிவனை பூஜித்ததாகவும் நம்பப்படுகிறது. திருவிளையாடல் புராணத்தில் இடம்பெறும் சிவன் வலைவீசி மீன்பிடித்த படலம் இத்தலத்தில் நடைபெற்றதாக நம்பப்படுகிறது. 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ நாயன்மார்களில் ஒருவரான மாணிக்கவாசகர் இயற்றிய 8ஆம் திருமுறையான திருவாசகத்தில் திருவுத்திரகோசமங்கை பற்றி இடம்பெற்றுள்ளது. எனவே மாணிக்கவாசகருக்கு தனி சந்நிதி இக்கோவிலில் உள்ளது. மாணிக்கவாசகர் முதல் முறையாக பொன்னூசல் பாடல் பாடிய தலமும் இதுவேயாகும்.
சப்தமாய் ஸ்பரிசமாய் நறுமணத்தின் நாத
இத்திருத்தலத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதாகமங்களின் ரகசியங்களை உபதேசித்தமையால் இத்திருத்தலம் திருவுத்திரகோசமங்கை எனும் பெயர் பெற்றது. இத்திருத்தலத்தில் அருணகிரிநாதரும் ஒரு திருப்புகழ் பாடியுள்ளார்.
நீரணிந்த மேனியோடு நீழ்சடை
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலம் ராமநாதபுரத்தில் இருந்து பரமக்குடி செல்லும் வழியில் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
உடுக்கொலி தெரித்ததில் சமஸ்கிருதம் சமைத்தனை அரும்
திருவாரூரில் பிறந்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தால் முக்தி என்பர். ஆனால் திருவுத்திரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி என்பர்.
முதல் முதலா நீங்க எங்கேயுமே மீடியால பேசுனது கிடையாது. நம்மளுடைய itamilthaai நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே சந்தோஷம். நன்றிங்கம்மா.
நன்றிம்மா.